Hi friends, நம்ம இன்றைக்கி ஒரு மாரல் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். என்ன ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தங்கப்பல் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் வந்து ஒரு ஆள் இருக்கார். அந்த ஆள் வந்து ரொம்பவும் பணக்காரர் கிடையாது, ரொம்பவும் ஏழையும் கிடையாது, கொஞ்சம் மிடில் கிளாஸான ஒரு ஆள். ஸோ அவருக்கு என்ன ஆசை அப்படின்னா, ரொம்ப நாளாக அவருக்கு இந்த ஆசை இருந்துகிட்ருக்கு. என்ன மாதிரி ஆசை அப்படின்னா, அவருக்கு வந்து ரொம்ப நாளாக தங்கத்தில் பல்லு மாட்டணும் அப்படின்றது வந்து அவரோட ஆசை. அதனால அவர்கிட்ட இருக்கிற சொத்து, காசு, பணம் எல்லாத்தையும் சேல் பண்ணிட்டு அவர் வந்து ஒரு ஜுவல் ஷாப்புக்கு போயிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தங்கத்தில் பல் வாங்குறாரு. அவர் வந்து தங்கத்தில் நல்லா சூஸ் பண்ணி பார்க்குறாரு, எந்த மாதிரி பல்லு மாட்டினா எப்படி இருக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வச்சு பார்த்துட்டு அவர் வந்து ஒரு மாடல் வந்து செலக்ட் பண்ணிடுறாரு. அந்த பல்லை வந்து செலக்ட் பண்ணிட்டு அதுக்கான காசையும் அவர் வந்து கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு அந்த ஜுவல்லை வாங்குறாரு. சரியா, அந்த தங்கப்பல் ஜுவல்லை வந்து வாங்கிட்டு இதை வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு டாக்டர் கிட்ட கொண்டு போகிறாரு. அந்த டாக்டர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன்பா தம்பி உன்னோட பல்லு நல்லா தானே இருக்குது, நீ எதுக்கு நீ வந்து தங்கத்தில் பல்லு மாட்டோன்னு ஆசைப்படுற அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்குறாரு. அதுக்கு அவரு சொல்கிறாரு, இல்லை டாக்டர், இது வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, என்னோட ஆசை தான் இது. நான் வந்து ரொம்ப நாளாக வந்து தங்கத்தில் பல்லு மாட்டி பார்க்கணும் அப்படின்றது வந்து என்னோட நீண்ட நாள் கனவும் கூட. அதனால எனக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா, என்னோட பல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் இந்த தங்க பல்லை எனக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா மாட்டி விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ டாக்டரும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு, இல்லைப்பா தம்பி இந்த பல்லு தான் உனக்கு நல்லா இருக்கும், நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாரு. இவர் வந்து அதை கேட்குற மாதிரி இல்லை. ஸோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரோட பல்லு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு தங்கத்துலேயும் பல்லு மாட்டை வந்து ரொம்ப கன்வின்ஸ் பண்ணுறாரு. ஸோ டாக்டர் என்ன பண்ணுறாங்க, சரி இவர் ரொம்ப ஆசைப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரோட பல்லு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி விட்டுட்டு தங்கத்தில் பல்லு மாட்டி விட்டுறாரு. இப்போ இவருக்கு என்ன ஆசை, ரொம்ப வந்து அவருக்கு ரொம்ப சந்தோஷம் வேற, நம்ம வந்து தங்கத்தில் பல்லு மாட்டிட்டோம், இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட பல்லை வந்து எப்படியாவது இந்த ஊர் மக்களுக்கு வந்து காட்டணும், இவங்க எல்லாரும் நம்மளோட பல்லை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படணும், அவங்க எல்லாருமே என்னோட பல்லை பார்த்து ரொம்ப வியப்படையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து ரொம்ப ஆர்வமாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா போயிட்டுருக்காரு. போகும்போது அவருக்கு வந்து ஒரு சிந்தனை வருது, நம்ம ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணலாம், நம்ம ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பல்லு வந்து நல்லா தெரியும், அப்போ நம்ம என்ன வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது, சரி நம்ம இஞ்சி வியாபாரம் பண்ணலாம். இஞ்சி இஞ்சின்னு சொல்லும்போது என்ன பண்ணும் அப்படின்னா பல்லு வந்து நல்லா தெரியும். நீங்கள் கூட சொல்லி பாருங்க, இஞ்சி இஞ்சின்னு சொன்னோம் அப்படின்னா நம்மளோட பல்லு வந்து நல்லா தெரியும். ஸோ ஊர் மக்கள்லாம் நம்மளோட பல்லை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி வியாபாரம் பண்ணாராம். அப்போ அதை பார்த்து ஊர் மக்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இங்கே பாரு இவர் தங்கத்தில் பல்லு வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆச்சரியமாக பார்த்தாங்களாம் அந்த ஆளை.
உடனே அவருக்கும் வந்து என்ன அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. நம்ம தங்கத்துல பல்லு மாட்டணும், ஊர் மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, நம்மளோட பல்லை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க, ரொம்ப வியப்பாவும் பேசுறாங்க. எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாருமே பேசுறாங்க, இந்த மாதிரி இவரு தங்கத்துல பல்லு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமா பேசும்போது அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனா இதை பார்த்த பக்கத்து தெருவுல இருந்த 3 திருடர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவரு தங்கத்துல எல்லாம் பல்லு மாட்டியிருக்கிறாரு, இவரை என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம வந்து கடத்தி கொண்டு போய் இவரோட பல்லை வந்து நம்ம வந்து திருடிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. உடனே அவரை என்ன பண்றாரு அப்படின்னு அவரை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கடத்தி கொண்டு போய் அவரை அடிச்சு அவரை வந்து அவரும் அடி தாங்க முடியாம என்ன பண்ணாரு அப்படின்னா கீழே விழுந்துட்டாரு. கீழே விழுந்த உடனே அடிச்சு அவரோட பல்லை எல்லாத்தையும் என்ன பண்றாங்க அப்படின்னா திருடிடுறாங்க. இப்ப திருடிட்டு அவங்களும் என்ன பண்ணிடுறாங்க, ஓடிடுறாங்க. இப்ப அவர் எப்படி இருப்பாரு நினைச்சு பாருங்க. அவரோட தான் பல்லையும் இழந்து தங்க பல்லையும் இழந்து இப்ப வந்து ஒரு பொக்கு வாயா ஆயிட்டாரு. அப்பதான் யோசிக்கிறாரு, நம்ம வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா ஆசைப்பட்டுட்டோம், சரி இப்ப நம்மளோட பல்லும் போயிருச்சு, நம்ம தங்க பல்லும் போயிருச்சு, இப்ப நம்ம வேற ஏதாவது வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற என்ன வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது சரி சுக்கு வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுக்கு வியாபாரம் பண்ணாராம். சுக்கு சுக்குன்னு சொல்லும்போது அவரோட பல் எப்படி ஆயிரும், க்ளோஸ் ஆயிரும். நீங்க கூட சொல்லி பாருங்க, சுக்கு சுக்கு அப்படின்னு. அப்படி சொல்லும்போது நம்மளோட வாய் வந்து என்ன ஆகும் அப்படின்னா க்ளோஸ் ஆயிரும். அதனால அவர் வந்து யோசிச்சு சுக்கு வியாபாரம் பண்ணாராம். இந்த கதையில இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக எதுக்குமே ஆசைப்படக்கூடாது. அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டோம் அப்படின்னா அது பேராசை பெரு நஷ்டத்துல தான் கொண்டு போய் முடியும். அதனால வந்து நம்ம அளவுக்கு அதிகமாக எதுக்கும் ஆசைப்படக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம சிறப்பாக வாழணும். பேராசைப்பட்டோம் அப்படின்னா அது பெரு நஷ்டத்துல கொண்டு போய் முடியும் அப்படின்றதான் இந்த ஒரு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.